ஓம். உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. ஜோதிடம் பகுதியில் ஆயில்யம் நட்சத்திரத்தின் விவரத்தை பார்ப்போம். ஆயில்யம் நட்சத்திரத்தின் தேவதையின் வடிவம். ஆயில்யம் நட்சத்திரத்தின் தேவதை 3 கண்கள் உடையதும் பல கைகளையும் கத்தியையும் 2 கைகளில் வைத்திருப்பதும் பீதாம்பரத்தை உடுத்தி கொண்டிருப்பதும் சிவப்பு நிறமான ஆதிசேஷன் என்னும் பாம்பு ஆகும். ஆயில்யம் நட்சத்திரத்தின் வடிவம். ஆயில்யம் நட்சத்திரத்தின் வடிவமானது பாம்பை போன்ற வடிவம் உடைய 6 நட்சத்திரங்களை கொண்டதாகும். ஆயில்யம் நட்சத்திரம் சிவப்பு நிறமானது. ஆயில்யம் நட்சத்திரத்தின் ஜாதி பெண் ஜாதி. கணம் ராட்சச கணம். ஆயில்யம் நட்சத்திரத்துக்குண்டான யோனி மிருகம் ஆண் பூனை. மரம் பாலுள்ள புன்னை மரம். ஆயில்யம் நட்சத்திரத்திற்கான பறவை சிட்டுக்குருவி. பஞ்சபூத தத்துவத்தில் நீர் தத்துவம் உடையது. இந்த ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ராமாயண காலத்தில் ஸ்ரீராமனுக்கு உறுதுணையாக இருந்து ராமனுடன் வனத்திற்கு சென்ற லட்சுமணனும், அயோத்தியில் ராம பாதுகையுடன் ஆட்சி புரிந்த பரதனுக்கு உறுதுணையாக இருந்த சத்ருகனனும், மகாபாரத காலத்தில் பஞ்ச பாண்டவர்களில் மூத்தவரான தர்மபுத்திரரும் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ஆயில்ய நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தேவதை. பாம்பை போன்ற வடிவம் கொண்ட 6 நட்சத்திரங்கள் கூட்டமாக கொண்ட ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிவபெருமானுக்கும் மகா கணபதிக்கும் நாக ஆபரணமாக உள்ள சர்ப்பங்களுக்கு தலைவனும் பிரளய காலத்தில் மீதியாக உள்ள அனைத்து பொருட்களையும் விழுங்கி பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணன் பள்ளி கொள்ள ஏதுவாக பாம்பனையாக உள்ளவனும் ஆலகால விஷத்தை கக்கிய வாசுகி என்னும் பாம்பிற்கு தலைவனான ஆதிசேஷன் என்னும் பாம்பு ஆயில்ய நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தேவதையாவார். ஆகவே இந்த நட்சத்திரத்திற்கு நாகம் அதிர்ஷ்ட தேவதையாகும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய ஸ்தலம். ஆயில்யம் நட்சத்திரம் பாம்பு நட்சத்திரமானதால் ஆதிசேஷன் வழிபட்ட திருநாகேஸ்வரரும் திருக்காளஹஸ்தியும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய ஸ்தலமாகும். இந்த 2 ஸ்தலங்களும் நாகதோஷ பரிகாரங்கள் செய்வதற்கு ஏற்ற ஸ்தலங்கள். 2 ஸ்தலங்களை சென்று வழிபடுவதற்குண்டான திருநாகேஸ்வரம். கும்பகோணம் ஒப்பிலியப்பன் கோவிலுக்கு அருகிலுள்ள திருநாகேஸ்வரம் சூரியன் பூஜித்த ஸ்தலமாகும். இது பாம்புகளின் தலைவனான ஆதிசேஷன் நாள்தோறும் காலையில் பூஜை செய்த ஸ்தலமாகும். இது ராகு பகவானுக்கான கோவில். இங்கு ராகு பகவான் தன் தேவியர்களுடன் வீற்றிருக்கிறார். இங்கு தினசரி ராகு காலத்தில் பாலாபிஷேகம் நடைபெறுகிறது. இங்குள்ள சிவபெருமானின் பெயர் ஸ்ரீ பெரியநாயகி சமேத நாகேஸ்வரநாதராவார். இங்கு ராகு காலத்தில் ராகு பகவானுக்கு பாலாபிஷேகம் செய்யும் போது பால் நீல நிறமாக மாறுவதை காணலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திங்கட்கிழமை ஆயில்யம் நட்சத்திரம் வரும் நாளில் ராகு காலமான காலை 7:30 முதல் 9 மணிக்குள் திருநாகேஸ்வரத்தில் ராகு பகவானுக்கு பாலாபிஷேகம் செய்ய நாகதோஷம் நிவர்த்தி பெறும். மற்ற நட்சத்திரக்காரர்கள் ராசிக்காரர்களும் நாகதோஷம் பரிகாரம் செய்வதற்கு ஆயில்யம் நட்சத்திரம் உள்ள நாளில் வழிபாடு செய்யலாம். திரு காளஹஸ்தி. ஆந்திர மாநிலம் திருப்பதிக்கு அருகில் உள்ள சிவஸ்தலம் திருக்காளஹஸ்தி ஆகும். ஸ்வர்ணமுகி ஆற்றை தீர்த்தமாகவும் மகிழ மரத்தை தல விருட்சமாகவும் கொண்ட ஞான பிரணாம்பிகை சமேத ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வர சுவாமி சன்னதியில் பஞ்சபூதங்களில் இது வாயு ஸ்தலம் என்று நிரூபிக்கும் முகமாக இறைவனுடைய சன்னதியில் எரியும் தீபம் காற்றினால் மோதப்பட்டு எக்காலமும் அசைந்து கொண்டே இருக்கும். திருநாகேஸ்வரத்தில் மேற்கொண்ட பரிகாரங்களை செய்தபின் திங்கட்கிழமையும் ஆயில்யம் நட்சத்திரமும் கூடிய சுபநாளில் இங்கு நாகதோஷ பரிகாரம் செய்தால் கேதுவினால் ஏற்படும் அனைத்து தோஷங்களிலிருந்தும் விடுதலை பெறலாம். சர்ப்ப காயத்ரி மந்திரம். ஓம் சகஸ்ரவணாய வித்மஹே சர்ப்பராஜாய தீமஹி தன்னோ அனந்த பிரச்சோதயாத். ஆயில்யம் நட்சத்திரத்திற்கான காயத்ரி மந்திரம். ஓம் சர்ப்பராஜாய வித்மஹே மகாரோஷனாய தீமஹி. ஆயில்யம் நட்சத்திரத்திற்கான காயத்ரி மந்திரம். ஓம் சர்ப்பராஜாய வித்மஹே மகாரோஷனாய தீமஹி தன்னோ ஆக்ஷலேஷ பிரச்சோதயாத்.
ஆயில்யம் நட்சத்திரத்திற்கான நட்சத்திர சூக்தம் தமிழாக்கம். இந்த வேள்வியில் நாங்கள் அளிக்கும் ஆகூதி சர்ப்ப தேவதைகளுக்கு விருப்பமானதாக இருக்கட்டும். மன ஆற்றலை தருகின்ற ஆகாயத்தையும் பூமியையும் மகிழ்ச்சி பெற செய்கின்ற ஆயில்ய நட்சத்திரம் நமக்காக இந்த ஆகுதியை சர்ப்ப தேவதைகளிடம் கொண்டு சேர்க்கட்டும். சர்ப்ப தேவதைகள் சூரியனை விட சிறப்பாக ஒளிர்பவை. அவை சொர்க்கத்தில் ஆயில்யம் நட்சத்திரத்துடன் உலாவுகின்றன. ஆயில்யம் நட்சத்திரம் விருப்பத்துடன் சர்ப்ப தேவதையை பின்தொடர்கிறது. மிக சிறந்த தேனை இந்த வேள்வியில் அந்த சர்ப்ப தேவதைகளுக்கு சமர்ப்பிக்கின்றேன். திருமுறை பதிகம். கருநட்ட கண்டனை அண்டத் தலைவனை கற்பகத்தை செருநட்ட மும்மதில் எய்ய வல்லானை சென்னி முழங்கத் திருநட்டம் ஆடியை தில்லைக்கு இறையை சிற்றம்பலத்துப் பெருநட்டம் ஆடியை வானவர்கோன் என்று வாழ்த்துவேனே. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது ஜென்ம நட்சத்திரமான ஆயில்யம் நட்சத்திரம் வரும் காலத்தில் முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வம் வழிபாடு, முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பது போன்றவற்றை செய்யலாம். தான தர்மங்கள் செய்வது, மரம் நடுவது, புற்று இருக்கும் கோவில்களை பராமரிப்பது போன்றவற்றை செய்தால் நற்பலன்கள் இவர்களுக்கு அதிகம் ஏற்படும். வழிபாடுகள் என்பது நமது மனதில் தோன்றும் விருப்பங்களையெல்லாம் நிறைவேற்றுவதற்காக செய்வதல்ல, நமது மனதை பண்படுத்துவதற்காக கடைபிடிக்கக்கூடிய ஒரு வழிமுறை. நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.